வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், சன் நியூஸில் ஒரு விவாத நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை யார் தொகுத்து வழங்கியிருக்கிறது அப்படின்னா குணசேகரன் இருக்காருல்ல, குணா, அவர் தொகுத்து வழங்கியிருக்காரு. அதிமுக சார்பாக கல்யாண சுந்தரம் பேச்சாளராக இருக்காரு. திமுக சார்பாக ராஜீவ்காந்தி பேச்சாளராக இருக்காரு. ஒரு பஞ்சாயத்து நடக்குது. என்னன்னா, தமிழகத்துடைய இரண்டு முன்னாள் முதல்வர்கள், ஒருத்தர் கலைஞர் கருணாநிதி அவர்கள், இன்னொருத்தங்க அம்மா ஜெயலலிதா அவர்கள். இந்த ரெண்டு பேரை குணசேகரன் எப்படி குறிப்பிடுறாரு தெரியுமா? கலைஞர் அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்றாரு. கருணாநிதி அப்படிங்கிற வார்த்தை குணசேகரன் வாயிலிருந்து வரவே இல்லை. இதுவே ஜெயலலிதா அவர்களை குறிப்பிடும் போது அம்மா, புரட்சி தலைவி இப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தல குணசேகரன். ஜெயலலிதா அவர்கள் அப்படின்னு அங்கே குறிப்பிடுறாரு. ஆனா இங்கே பாத்தீங்கன்னா கலைஞர் அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்றாரு. இதை கல்யாண சுந்தரம் தட்டி கேட்கிறாரு, என்ன நீங்க நடுநிலையான நெறியாளர் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறீங்க, ஆனா கருணாநிதி அவர்கள் ரெண்டு பேரையும் பேரை சொல்லி கூப்பிடலாம். கருணாநிதி அவர்கள் அப்படின்னு இவரை சொல்லும் போது நீங்க ஜெயலலிதா அவர்கள் அப்படின்னு இவங்களை குறிப்பிடலாம், தப்பு கிடையாது. ஆனா கருணாநிதி அப்படிங்கிற வார்த்தையை நீங்க வந்து யூஸ் பண்ண மாட்டீங்க. கலைஞர் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும்தான் நீங்க வந்து பயன்படுத்துறீங்க. அப்படி இருக்கும்போது ஏன் ஜெயலலிதா அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்றீங்க? அம்மா அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே, இல்லை புரட்சி தலைவி அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே? அப்ப நடுநிலையான பத்திரிகையாளர் மாதிரி வந்து செயல்படுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லாம கல்யாண சுந்தரம் வந்து சொல்லியிருக்காரு. இதை நம்ம பார்க்க முடியுது. இந்த ஒரு டிபேட் நடக்குது. பாஜகவினர் என்ன கருத்து தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, ரெண்டு பேரோட பேரு தானே, பேரை சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? கருணாநிதி அப்படின்னு சொன்னா என்ன தப்பு? ஜெயலலிதா அப்படின்னு சொன்னா என்ன தப்பு? நாங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையே மோடி அப்படின்னு தான் சொல்றோம். மோடி, அமித்ஷா, நட்டா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை சேர்ந்தவர்கள்லாம் பேரை சொல்லி தான் கூப்பிடுறாங்க. இதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த திராவிட கட்சிகள் தான் தமிழக மக்களுக்கே சுயமரியாதைனா என்ன அப்படிங்கிறத நாங்க தான் டீச் பண்ணோம் அப்படின்னு பாடம்லாம் எடுப்பாங்க. ஆனா பேர் இருக்கு பார்த்தீங்களா, மற்றவங்க பேரை சொல்லி கூப்பிடக்கூடாது, பட்டத்தை சொல்லி தான் கூப்பிடணும் அப்படின்னு ரெண்டு பேரும் எதிர்பார்க்குறாங்க, திராவிட கட்சிகள் எதிர்பார்க்குறாங்க. அப்போ உண்மையிலேயே சுயமரியாதையை தொண்டர்களுக்கு ஊட்டக்கூடிய கட்சினா அது பாஜக தான். யாரா இருந்தாலும் சமம். மோடியா மோடின்னு சொல்லு, அமித்ஷாவா அமித்ஷான்னு சொல்லு அப்படின்னு பாஜக செக் வைக்கிறாங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீதிமன்றம் ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. என்ன உத்தரவு? கனல் கண்ணன் இருக்காரு பார்த்தீங்களா, கனல் கண்ணன் சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. ஸ்ரீரங்கம் கோவில் இருக்குல்ல, கோவிலுக்கு வாசல்ல இருக்கக்கூடிய கடவுள் மறுப்பாளர்களுடைய சிலை என்று உடைக்கப்படுதோ அதுதான் இந்துக்களுடைய எழுச்சி நாள் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அதற்கு திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள், பெரியாரிஸ்டுகள்லாம் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தாங்க. கனல் கண்ணனுடைய பேச்சுக்கு அவர் மீது வழக்கு பதிவுலாம் செய்யப்பட்டு அந்த கேஸு கோர்ட்ல நடந்துட்டு இருக்கு. இப்போ கோர்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கனல் கண்ணன் மீது பதியப்பட்ட வழக்குகளை ரத்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். கனல் கண்ணன் தரப்பு என்ன வாதத்தை முன் வச்சிருக்காங்கன்னா, கோவில் இருக்கு, கோவிலுக்குள்ள ஏராளமான பக்தர்கள் சாமி மீது நம்பிக்கை கொண்டு போறாங்க. ஆனா கோவிலுக்கு வாசல்ல சில சிலைகள் வந்து அமைக்கப்பட்டு அந்த சிலைகளுக்கு கீழே உள்ள போய் சாமி கும்பிட்றாங்க பார்த்தீங்களா, கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்றாங்களே, அவங்கள அவமதிக்கக்கூடிய வகையில, அவங்கள இகழ்வாக பேசக்கூடிய வகையில அந்த சிலைகளுக்கு கீழே வாசகங்கள் எழுதப்பட்டிருக்கு. அதனால அப்படிப்பட்ட வாசகங்கள் எழுதப்பட்ட சிலைகளை தான் உடைக்கணும் அப்படின்னு தான் நான் பேசினேன், பர்டிகுலரா எந்த தலைவரையோ குறிப்பிட்டு பேசல அப்படின்னு சொல்லிட்டு கனல் கண்ணன் தரப்பு வாதத்தை முன் வச்சிருக்காங்க. இந்த வாதத்தை ஏற்று நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கனல் கண்ணன் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்குகளை ரத்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. இது டாபிக் 2. கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? விசிகாவுடைய மது ஒழிப்பு மாநாட்டில் ராஜாஜியுடைய கட் அவுட் பேனர் வந்து வைக்கப்பட்டிருந்துச்சா? இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. ஆல்ரெடி நம்ம சொன்னோம், இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மது விலக்கை கொண்டு வந்தது ராஜாஜி தான் அப்படின்னு நம்ம வந்து பேசியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் விமோசனம் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை நடத்தினாரு. அந்த பத்திரிகையில் மது விலக்குகளுடைய நன்மை பற்றியே விவாதிப்பதற்காக தான் அந்த விமோசனம் அப்படிங்கிற பத்திரிகை வந்து நடத்தப்பட்டது. அதனுடைய ஆசிரியராகவும் ராஜாஜி இருந்தார் அப்படிங்கிறத போன வீடியோவில் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிட்டேன். இப்போ சில கூடுதலான விஷயங்களை பார்க்கலாம். என்னன்னா, ராஜாஜி அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தனால தான் இந்த பைஃபர்கேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மொழி அடிப்படையில் மாநிலங்கள் பிரிக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா? அப்படி பிரிக்கப்படும் போது மெட்ராஸ் வந்து ஆந்திரா பக்கத்து போகிற மாதிரி இருந்துச்சு. ராஜாஜியுடைய முயற்சினால தான் மெட்ராஸ் ஆந்திரா பக்கத்து போல தமிழ்நாட்டு பக்கம் வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஒன்று, இது மாதிரி பல விஷயங்களை வந்து பண்ணியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, 1937 சென்னை மாகாண தேர்தல் வந்து நடந்துச்சுல, அந்த தேர்தலில் அவர் வந்து முதலமைச்சராக வந்து ஆகிறாரு, முதல்வர் ஆகிறாரு. முதல்வரான உடனேயே ஒரு முக்கியமான சமூக நீதியை வந்து செய்கிறாரு. பட்டியல் சமூகத்தை சேர்ந்த முனியசாமி பிள்ளை அப்படிங்கிற நபருக்கு அமைச்சரவையில் இடம் கொடுக்குறாரு. என்ன தெரியுமா? விவசாயம் மற்றும் ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சராக பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை வந்து அப்பாயிண்ட் பண்றாரு ராஜாஜி அவர்கள். ஆனால் ராஜாஜி வந்து சமூக நீதிக்கு எதிரானவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் வந்து கட்டமைக்கப்படுது. அதெல்லாம் கிடையாது. அவர் அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம், அதே வருடம் நடந்த மெட்ராஸில் நடந்த தேர்தலில் சிவசண்முகம் பிள்ளை அப்படிங்கிற ஒரு நபரை வந்து மேயர் ஆக்குறாரு. அவரும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். இது மாதிரி ராஜாஜி அவர்களுக்கு எதிராக சில பிம்பங்கள் கட்டமைக்கப்படுதுல, அது ஆக்சுவலாக உண்மை கிடையாது அப்படிங்கிறத தேடி படிக்கும் போது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது எல்லாத்தையும் தாண்டி ராஜாஜியுடைய ரொம்ப க்ளோஸ் வைத்தியநாத ஐயர் அப்படிங்கிற ஒருத்தர் தான் ஆலய நுழைவு போராட்டம் அப்படிங்கிறத நடத்துறாரு. வைத்தியநாத ஐயருடைய ஆலய நுழைவு போராட்டத்துக்கு வழிமொழிகிறது யாரு அப்படின்னா ராஜாஜி தான். அதனால மதுவிலக்கு அப்படிங்கிற டாபிக் பேசப்படுது, எங்கெல்லாம் பேசப்படுதோ அங்கே டெஃபினட்டாக ராஜாஜியுடைய படம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.